Hi friends, welcome to village lifestyle. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊருக்கு தான் போக போகிறோம். அங்கே வீடெல்லாம் இல்லை, என்எல்சி வந்து வீடெல்லாம் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் மரம் இருக்குது, அதை வந்து விற்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளே போய் ஒரு வருஷ கணக்காக ஆயிடுச்சு நம்ம ஊருக்கு. சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது போகிற வழியில் என்னென்ன இருக்குது, நம்ம பிறந்து வளர்ந்த இடம் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே ஒரு ஆறு போகும். என்எல்சி ஆறு தான் அது. இடமும் பார்க்க நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தீவு மாதிரி கொஞ்சம் வீடு இருக்குது. இங்கே எந்த ஒரு வசதியுமே கிடையாது, பஸ் வசதியும் கிடையாது, ஒரு கடை இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே கொஞ்சம் பேர் வந்து அப்பைங்களேருந்து இருந்தவங்க இங்கே இன்னும் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. தீவு மாதிரி இருக்கும் இந்த இடத்த பார்க்கறதுக்கு. ஒரு 10 வீடு 15 வீடு தான் இருக்கும் இந்த நடுவில். சுற்றி ஒரே கொல்லை இருக்கும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆறு எல்லாமே இருக்குது. போகிற வழி தான் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேர்னு இருந்தது. நான் சின்னதுலேருந்து இந்த மாதிரி இடங்களை பார்த்து தான் நான் வளர்ந்தேன். நம்ம வீடு வந்து நடுவில் இருக்கும், சுற்றி பார்த்தா வெறும் கொல்லையாக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இப்போ அந்த இடம் வந்து இப்படி இருந்தது நம்ம ஊர். இப்போ வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன தான் சொன்னாலும் நம்ம வில்லேஜ் லைஃப் வந்து திரும்ப நமக்கு வந்து கிடைக்காதுன்னு தான் சொல்லலாம். அதுவும் நாங்கள்லாம் சின்னதில் வளர்ந்ததெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் நம்ம வீட்டில் அங்கே. ஏன்னா சுற்றி வெறும் வந்து மரம், செடி, கொடி, வயல் இப்படி தான் இருந்தது. போகிற வழியில் பாருங்கள், இது வந்து நான் படித்த ஸ்கூலு. சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். இங்கேயும் நிறையா மெமரிஸ்லாம் இருக்குது. நிறையா இடம் வந்து மாறி இருக்குது. இந்த ஸ்கூல் கட்டின அப்போ தான் நான் வந்து ஸ்கூல் சேர்ந்து படித்தேன். அப்போல்லாம் இந்த செடியெலாம் வந்து கூட்டை கூட்டையாக தான் இருந்துச்சு. இப்போ பார்க்கறதுக்கு இடமே வந்து ஃபுல்லாக மெமரிஸ் மாறி வேறு மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் நிறையா நினைவுகள் வந்து அங்கே போனது நமக்கு ஞாபகம் வந்துச்சு. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்த மூமெண்ட் சொல்லலாம் அந்த இடம். அடுத்து இந்த ஸ்கூலில் பாருங்கள், இங்கே வந்து நான் 4வதுலேருந்து 5வது வரைக்கும் 2 வருஷம் அதே ஸ்கூலுக்கும் பக்கத்து ஊர் தான். நம்ம ஊரில் ஸ்கூல் இல்லை, பக்கத்து ஊரில் தான் போய் படித்தேன். இது சின்ன ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இதுவும் வள்ளலார் ஸ்கூல் தான். இது நம்ம ஊருக்கும் பக்கத்து ஒரு 2 கிலோமீட்டராவது இருக்கும். போய் தான் நம்ம வந்து ஸ்கூல் படிக்கணும். இதெல்லாம் வந்து நாங்கள் ஸ்கூல் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வர வழி. இந்த வழியெல்லாம் இங்கெல்லாம் பார்க்கல நிறைய நம்ம சின்ன பிள்ளைங்கள நடந்த மெமரிஸ்லாம் நிறையா சொல்லலாம். இது ஒரு குளம். இதில் தான் அல்லிப்பூ இருக்கும். நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போதும் போகும்போதும் இங்கே தான் அல்லிப்பூ போய் பறிப்போம். அல்லிப்பூ அல்லிக்காயெலாம் இருக்கும். ஸ்கூல் லீவ் போட்டுலாம் வர வந்து இங்கே வந்து தெரியாமலாம் வந்து பறிப்போம். அந்த குளம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ வந்து நல்லா பெருசாக தண்ணி ஃபுல்லாக நிற்கும். இப்போ பக்கத்தில் என்எல்சி குழி வெட்டினதுனால இப்போ அதை ரெண்டாக தடுத்து நடுவில் ரோடு போட்டிருக்காங்க. இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் வந்து மனசு கஷ்டமாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அப்படி பச்சை பசேர்னு இருக்கும். நம்ம எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்து நம்ம ஊர் வந்து நல்ல வில்லேஜுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கிராமத்தில் வந்து நல்லா வெறும் பச்சை பசேர்னு வெறும் நெல். நம்ம வீட்டுக்கிட்ட ஃபுல்லாக வெறும் நெல் மட்டும்தான் வந்து விவசாயம் பார்ப்பாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போலாம் பாருங்கள், இந்த என்எல்சி எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் செடி மொடி எல்லாத்தையும் நிரவி வச்சுட்டாங்க. அதனால் பாலைவனம் மாதிரி தெரியுது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு இந்த இடத்தெல்லாம் பார்க்கக்குள்ள. இந்த வழியாக தான் நம்ம ஸ்கூலுக்கு போவோம் வருவோம். டவுனுக்கு போகணும் கூட இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து நம்ம ஸ்கூலு 2 கிலோமீட்டர் போய் தான் அதுக்கப்புறம் தான் பஸ் ஏறி டவுன் பக்கத்தில் சேத்தியாத்தோப்பு, அங்கே டவுனுக்கு போனாலும் அந்த வழியாக தான் நம்ம போகணும். போகிற வழியெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பழைய நினைவுகளாக வந்துச்சுன்னு சொல்லலாம். கொல்லையெல்லாம் நெல் அறுவடை பண்ணுனா பயிர் விதைப்பாங்க, பச்சை பயிர். அது வந்து அறுவடை செய்யக்குள்ளே பார்த்திங்கன்னா அதில் காயெலாம் இருக்கும். அதை வந்து தெரியாமல் திருடுவோம். பள்ளிக்கூடம் போகக்குள்ளலாம் பறித்து எடுத்துகிட்டு போவோம். புளியா மரம் இருக்கும். அந்த புளியா மரத்தில் புளியாம்பழம் திருடி பையில் வச்சு போட்டு எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி நிறைய மெமரிஸு. இதுதான் நம்ம வீடு பாருங்கள், எப்படி இருந்த இடம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய இடம் இருக்கும். ஒரு 50 சென்ட் இருக்கும். அது நடுவில் நீட்டு கல் வீடு, 3 பேருக்கும் நடுவில் வீடு இருக்கும். நடுவில் நம்ம வீடு, ஒரே வீடு, அதில் 3 பேருக்கும் வீடு இருக்கும். அதில் நடுவில் தான் நம்ம வீடு இருந்துச்சு. நம்ம வீடு இருந்ததுக்கான அத்தாட்சி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பனை மரம் தான். அதை காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் அம்மா பாருங்கள் இப்போ தான் வந்திருக்காங்க. வந்தோடனே அவங்களுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஐயோ என் வீடு எப்படி இருந்துச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மழை காலங்கிறதுனால அது பக்கத்தில் இருக்கிறவங்க மாடெல்லாம் பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து என்எல்சி ஆக்கிரமம் பண்ணிட்டாங்க. இந்த ஒரே ஒரு பனை மரம் தான். நம்ம வீட்டுக்கு பின்னால் வந்து இந்த பனை மரம் இருக்கும். இதுக்கு கீழே தான் ஜாமான்லாம் வச்சு விளக்குவாங்க. ஆமாம், இதில் மாயா வீடு இருந்த இடம் தான். எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே சொல்லிக்க முடியல. இங்கே யாரே மாடெல்லாம் வச்சுட்டு குடிசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நமக்கு வேலையே கிடையாது இப்போதைக்கு. இந்த மரம் நிற்கிது 1 2, அதை வைக்கிறதாக வந்துட்டு சரி லாஸ்ட்டாக நம்ம போய் நம்ம பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இங்கே வந்து நிறைய மெமரிஸ் சொல்லலாம். நம்ம சின்ன பிள்ளையில 17 வருஷம் இந்த இடத்துல தான் நம்ம பிறந்து வளர்ந்து இடம் இது. நம்ம வீட்டுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா 2 தென்னந்தோப்பு இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வெறும் வயல் தான் இருக்கும். அழகாக இருக்கும், சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பம்பு செட்டு, குளிக்கிற இடம், வாய்க்கால் வரப்பு, கொல்லை, இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் தான் வில்லேஜ் லைஃபுங்கிறது. அப்படி தான் சுத்தமான வில்லேஜுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம வீடு. ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு தரமட்டமாக போய் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த இடத்த பார்க்கக்குள்ள.
சின்ன பிள்ளை நம்ம உட்காந்து படித்த இடம், விளையாண்ட இடம், சண்டை போட்டுக்கிட்டது, அழுதது, நிறைய மெமரிஸ் சொல்லலாம். அதான் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. அந்த இடத்த பார்க்கல கொஞ்சம் மனசு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாருங்கள், இந்த தென்னை மரம்லாம் குட்டி குட்டியாக இருந்தப்பேலேருந்து நம்ம பார்த்த தென்னை மரம் தான் இப்போ பெருசாச்சு. அது சும்மா தான் வேஸ்ட்டு தான் அது இனிமேல். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாலே வந்து என்எல்சி குழி வெட்டிட்டாங்க. நம்ம கொல்லலாம் அந்த இங்கேருந்து பார்த்தா தெரியுது, நம்ம கொல்லலாம் வந்து இந்த குழிக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டில் நெல் தான் பயிர் செய்வாங்க. கொல்லைக்கெல்லாம் நம்ம அடிக்கடி இப்போ கல்யாணம் ஆகிட்டு கூட எவ்வளோ நாள் நம்ம அந்த கொல்லைக்கெல்லாம் போயிருக்கோம். அதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன், இந்த இடம்லாம் நம்ம விளையாண்ட இடம், போன இடம், வந்த இடம் அப்படின்னு சொல்லி. பாருங்கள், பின்னாடி நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து குழி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, கறி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மிஷின் தான் நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. மேலே பள்ளமாச்சு, சரி கீழே இறங்கி போய் பார்க்கலான்ட்டு உங்களுக்காக காமிக்கலான்ட்டு தான் போனோம். பாருங்கள், இறங்க முடியல, இருந்தாலும் கஷ்டப்பட்டு எப்படியோ கீழே இறங்கிட்டோம். நானும் எங்கள் அண்ணியும் போயிருந்தோம், அம்மாவும் வந்திருந்தாங்க. நாங்கள் காலையிலே போயிருந்தோம். சரி மதியம் சாப்பிட்ல, அப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் 2 கிலோமீட்டர் நான் ஸ்கூல் படித்த இடம் சொன்ன பாருங்க, அங்கே தான் போய் சாப்பாடு டீ எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு உக்காந்து ரொம்ப நாள் பேசிகிட்டு இருந்து ஏதோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த இடத்தெல்லாம் பார்க்கல. ஒரு தண்ணி குடிக்க கூட அங்கே இப்போதைக்கு நமக்கு வந்து நிலமை இல்லை. அந்த ஊரே எடுத்துட்டாங்க. நம்ம வீடு தான் இல்லை, நம்ம வீடு தான் லாஸ்ட்டாக எடுத்தாங்க. அதுக்கு நம்ம வீடு எடுத்து இப்போ ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஊரையே எடுத்துட்டாங்க. ரொம்ப அப்படியே பாலைவனம் மாதிரி இருக்குது. எப்படி இருந்த நான் சின்ன வயசில் எப்படி இருந்த ஊர் அது, ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. பாருங்கள், இங்கே தான் வந்து இதான் கறி வெட்டுற, இது மண் வெட்டுற மிஷின், இது பெரிய மிஷினு. அதுக்கு கீழே பக்கத்தில் 2 இருக்கும், அதுதான் கறி வெட்டுற மிஷின். ஒரு மேலே மண் எடுக்கும், அடுத்து கீழே மண் எடுக்கும், அதுக்கு கீழே வந்து கறி எடுக்கிற மிஷின் இருக்கும். கறி எடுத்து அது ஒரு அப்படியே ட்ரெயின் மாதிரி அதில் போகும் அந்த கறியெல்லாம் அந்த உள்ளே. அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எவ்வளோ தான் நமக்கு பணத்தை கொடுத்தாலும், நமக்கு எந்த இட வசதி வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாலும், அது நம்ம கஞ்சாக சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பிறந்து வளர்ந்த நம்ம கிராமம் வரும்போது அந்த காசுக்கெல்லாம் ஈடே ஆகாது. அப்படி தான் இருந்துச்சு. நம்ம இங்கே இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இப்போ அங்கே போய் முகம் தெரியாத ஒரு இடத்துல, புதுசாக ஒரு இடத்துல போய் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.